இன்னைக்கு இருக்கிற சென்னை வந்து ரொம்ப பரபரப்பாக மின்னல் வேகத்தில் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த வளர்ச்சியை எட்டுவதற்கு ஆரம்ப காலத்தில் மக்கள் வந்து அந்த நத்தைன்னு சொல்லக்கூடிய அந்த இயந்திர நத்தைகளை தான் அவங்க வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கார் வச்சிருந்தாலே அது ரொம்ப பெரிய விஷயம். சொந்தமாக ஒருத்தர் பஸ் வச்சிருக்காருன்னா அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நடிகை கே ஆர் விஜயாவுடைய கணவர் வேலாயுதம்ங்கிறவர் தனியாக விமானமே வச்சிருந்தாரு அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அந்த காலகட்டத்தில் அந்த டிராம்ப் வண்டிகள் ஓடிக்கொண்டிருந்த காலகட்டத்தில் தனியாக ஒருத்தர் சொந்தமாக ட்ரெயினே வச்சிருந்தாரு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஆச்சரியமான விஷயம் பாருங்க. அது அவர் பேர் வந்து நம்பெருமாள் அப்படிங்கிறது அவர் பேர். தாட்டி கொண்ட நம்பெருமாள் அப்படின்னு அவர் சொல்லுவாங்க. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டக்கல்லூரி, சென்னையில் இருக்கக்கூடிய நீதிமன்ற வளாகம், உயர் நீதிமன்றம் இருக்கு இல்லையா, தலைமை நீதிமன்றம், அதனுடைய வளாகம். அது மட்டும் இல்லாமல் எக்மோரில் இருக்கக்கூடிய கவின்கலை கல்லூரி, ஃபைன் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்கு இல்லையா, அது, எக்மோரில் உள்ள மியூசியம், கன்னிமரா நூலகம், இது எல்லாவற்றையுமே கட்டினது அவர் தாங்க. அவர் வந்து ஒரு பொறியியலாளர். அது மட்டும் இல்லாமல் அவர் மேஸ்திரியும் கூட, கட்டட கான்ட்ராக்டர் அவர் தான். அதாவது சிகப்பு நிறத்தில் எந்தெந்த கட்டடங்கள்லாம் இருக்கோ அது மொத்தமும் அவர் கட்டினது தான். நீங்கள் கன்னிமரா நூலகத்தை பார்த்தாலும் சரி, அந்த மியூசியம் பார்த்தாலும் சரி, இந்த கவின்கலை கல்லூரி, நம்ம உயர்நீதிமன்ற கட்டடம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சிகப்பு நிறத்திலே இருக்கும். ஏன்னா வெள்ளைக்காரங்களுக்கு கிடைச்ச கான்ட்ராக்டர் இவர் தான். இவர் மேலே தான் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. இவரை வச்சு தான் வெள்ளைக்காரன் நிறைய இடங்கள்ல பில்டிங் எல்லாம் கட்டினான். அதனால் அவருக்கு நல்ல பணம் வந்துச்சு. அதனால நான்கு பெட்டிகள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு ட்ரெயினை சொந்தமாகவே அவர் வச்சிருந்தார். இந்த டிராம்ப் வண்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஏப்ரல் பதினொன்று வரைக்கும் ஓடுச்சு. இதை யார் நடத்துனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மெட்ராஸ் எலக்ட்ரிசிட்டி சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி தான் வந்து இதை நடத்துகிறாங்க. மிகப்பெரிய அளவில் நஷ்டத்தை அவங்க சந்திக்கிறாங்க. அதனால் அந்த டிராம்பை நிறுத்துறாங்க. அதாவது லண்டன் போன்ற மாநகரங்களில் கூட இந்த டிராம்ப் வண்டிகள் நிறுத்தப்பட்ட காலத்தில் கூட சென்னையில் அந்த டிராம்ப் வண்டிகள் ஓடி இருக்கு அப்படின்னா மக்களுடைய பயன்பாட்டுக்கு எந்த அளவுக்கு அந்த டிராம்ப் வண்டிகள் இருந்திருக்குன்னு பாருங்க. சாலைகள் எங்கும் குறுக்கு நெடுக்குமா பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய இந்த மின்சார வயர்களை தொட்டுக்கொண்டு அந்த டிராம்ப் வண்டிகள் அன்னைக்கு பயணம் செஞ்சிருக்குது. ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்பு நம்முடைய மக்களுடைய போக்குவரத்து தேவையை நிறைவு செய்யக்கூடிய ஒன்றாக இது இருந்திருக்கு. இந்த டிராம் வண்டிகளை தான் பலரும் வேலைக்கு போயிருக்காங்க. இதில் தான் பலர் பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போயிருக்காங்க. காய்கறிகள், பூ மார்க்கெட் எல்லாமே ஒட்டுமொத்த வாணிபமும் வர்த்தகமும் உள்நாட்டுக்குள்ள சிட்டிக்குள்ள என்ன நடந்திருக்குன்னா இந்த இதன் மூலமாக தான் நடந்திருக்கு. அப்படி இருந்த காலத்துல தான் நம்பெருமாள்ங்கிறவர் அவர் வந்து சொந்தமாக ட்ரெயின் வச்சிருக்காரு.